என்ன ஒரு மாதிரியா உட்காந்துருக்கியே? சபடம் போட்டு தியானம் கியானம் பண்ண போறியா?
இல்லை இல்லை, உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுக்க போகிறேன்.
ஆ. ஆ.
இது வந்து பாசி பயறு.
சரி.
நம்ம மதுரையில் பாசி பயிருமா, இப்போ இங்கே ஈரோட்டில் பச்சை பயிறுன்றாங்க.
ஆ. சரி.
இந்த பாசி பயிரை காலையில் இப்போ ஊற வச்சுருவேன்.
ஆ. சரி.
காலையில் ஊற வச்சுட்டு நைட்டு என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி ஒரு துணி எடுத்துக்கிடுவேன்.
ம். ம். ம்.
துணி எடுத்து அதுக்குள்ள அந்த பச்சை ப பாசி பயிரை க இது பண்ணி வச்சுருக்கேன், கட்டி வச்சுருக்கேன்.
சரி. சரி. அதாவது காலையில ஊற வச்சுட்டு நைட்டு வரைக்கும் ஊறும்.
ஆமாம், சாயந்தரம் வரை ஊறும். சாயந்தரம் வரை ஊறும்.
சாயந்தரம் வரைக்கும் ஊறும்.
சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே எடுத்து ஒரு துணியில் இப்படி இந்த மாதிரி முடிஞ்சு வச்சிருவேன்.
ம். துணியில போட்டு ஈரத்தோட கட்டி வச்சிட வேண்டியது.
ஈரத்தோட கட்டி வச்சிருவேன்.
ஆ.
அது என்ன, ஆமாம், துணியையும் ஈரம் நனைச்சிக்கிட்டு அப்புறம் கட்டி வைக்கணும்.
துணியும் ஈரம் பண்ணி கட்டணுமா? நனைச்சிக்கிட்டு கட்டணும்.
அது என்ன பண்ணிருக்கு பார்க்கலாமா?
ஆ. ஆ சரி. அது நேற்று சாயந்தரம் கட்டினது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம்.
நேற்று சாயந்தரம் கட்டினது. ஆமாம், எஸ் எஸ்.
ஏ சூப்பர்.
வாவ்,
எல்லாம் முளை விட்டுருச்சு.
இதுக்கு பேர் தான் முளை கட்டி வைக்கிறது. பயிரை வந்து முளை கட்டி வைக்கிறது.
முளை கட்டி வைக்கிறது. இதை சாப்பிட்டா ரொம்ப சத்தும்பாங்க.
ஆமாம், இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போ இதை வந்து உங்களுக்கு வந்து பச்சையாக கொடுப்பேன்.
ம். ஓ சரி.
இப்போ குழந்தைங்களுக்கு இதே வந்து இப்படி கொடுத்தோம்னா சாப்பிடாதுங்க.
சரி.
இதை என்ன பண்ணுவேன், என்கிட்ட மாவு இருக்கு, மாவு இருக்கு இப்போ வீட்டில்.
ஆ. ம். சரி.
அந்த மாவில் இப்போ இதை மிக்சியில் போட்டு அடித்து அப்படியே பணியாரமாக ஊற்ற போகிறோம்.
ஆ ஆ. ஓ, இதையே பணியாரமாகவும் ஊற்றலாம்.
தோசையும் ஊற்றி கொடுக்கலாம், தோசையாகவும் ஊற்றலாம்.
சரி சரி. சூப்பராக இருக்கும்.
ஆமாம், நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி இருந்தது. இந்த மாதிரி முளை விட்டு அஹ், அழகா இருக்கு பார்க்கும்போது அப்படியே. ஓகே, ரொம்ப சத்துன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், இதை அப்படியே லேசாக வேக வச்சு சாப்பிட்லாம்.
ம்.
ஆனால் இப்போ என்ன, வேக வச்சோம்னா அது பச்சையாக சாப்பிட்றது நல்லது. நம்ம ரெண்டு பேரும் இப்போ நம்ம ரெண்டு பேரும் பச்சையாக சாப்பிட்லாம், அதுக சாப்பிடாதுங்க.
ஆமா, பெரிய ஆளுங்க பச்சையா சாப்பிடலாம், பிரச்சனை இல்லை. குழந்தைங்க கொஞ்சம் யோசிக்கும். ஆமா.
அதனால அதுக்கு தோசையை ஊற்றி கொடுத்துட வேண்டியதேன்.
சரி, ஓகே.
தோசை பணியாரம் அதுக்கு என்ன கேட்குதுகளோ அதை ஊற்றி கொடுக்க வேண்டியதேன்.
ம். சரி, ஓகே.